ஹாய் மக்களே, welcome to the third report. இன்னைக்கு நம்ம diesal படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். shanmugam muthusamy தான் இந்த படத்தோட கதையை எழுதி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதுதான் இவர் இயக்குற முதல் படமும் கூட. ஹரிஷ் கல்யாண், வினய் ராய், சாய்குமார், அனன்யா, காளி வெங்கட், விவேக் பிரசன்னா, சச்சின் கேத்கர், அபூர்வா சிங்னு பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் தீபாவளி ஸ்பெஷலாக அக்டோபர் செவன்டீன்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பார்க்கலாம் வாங்க. இந்த படத்தோட கதையை ரெடி பண்ணுறதுக்கு பத்து வருஷம் ஆச்சாம் டைரக்டருக்கு. இதை பற்றி அவர் டீட்டெயில்டாக ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருந்தார். அதாவது ஒரு நாள் இவர் ஹைவேல ட்ராவல் பண்ணிட்டு போகும்போது சாப்பிட்றதுக்காக ஒரு கடைக்கு போயிருக்காரு. அங்கே பக்கத்தில் ஒரு சில சின்ன பசங்க பக்கெட்டில் பெட்ரோலையும் டீசலையும் யாருக்கும் தெரியாமல் அங்கே நிற்கிற டேங்கர் லாரியிலிருந்து திருடிட்டு போயிருக்காங்க. இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்வெஸ்டிகேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இது ரொம்ப டீப்பாக போகவும் இவருக்கு கொலை மிரட்டல்லாம் கூட வந்திருக்காம். இது ஒரு பெரிய ஸ்கேம்னும் இதனால சாதாரண மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இந்த பெட்ரோல் டீசல் ஸ்கேமோட தாக்கத்தை தான் இந்த படத்தோட கதையா கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இந்த படத்துல இன்டென்ஸான ஆக்ஷன் சீன்ஸ் இருக்கும்னு ஹரிஷ் கல்யாண் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. அதுவும் கடல்ல நடக்கிற ஒரு சீனை ஷூட் பண்றதுக்கு தேர்ட்டி டேஸ் ஆச்சா. சரி வாங்க இந்த படத்தோட கதை என்னன்னு பார்க்கலாம். இது ஒரு பீரியாடிக் ஃபிலிம்னே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இந்த படத்தோட கதை நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. முதல்ல மனோகர்ன்ற ஒரு கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இவரோட வேலை என்னன்னா கச்சா எண்ணெயை கடத்தி அதை வியாபாரம் பண்றது தான். இவருக்கு இன்ஃப்ளூயன்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இந்த இல்லீகல் வேலையை பண்றாரு. இப்போ இவர் வியாபாரம் பண்ற அதே ஏரியால இன்னொரு பிரைவேட் கம்பெனி ஒரு துறைமுகம் வைக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா இது மனோகரோட கச்சா எண்ணெய் பிஸ்னஸுக்கு பெரிய தடங்களா வருன்றதுக்காக இது நடக்காம இருக்க எல்லா வேலைகளும் பண்றாரு. இதோட நிக்காம கவர்மெண்ட் கிட்ட இருந்து கச்சா எண்ணெயும் திருடி விற்கிறாரு. கடைசியில இந்த துறைமுகம் வந்ததா, மனோகரோட இந்த இல்லீகல் பிஸ்னஸுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சாங்களா இல்லையான்றது தான் இந்த படத்தோட மீதி கதையா இருக்கு. இந்த பெட்ரோல் டீசல் கடத்தலுக்கு பின்னாடி இருக்கிற சூழ்ச்சி, மாஃபியாவோட ஆதிக்கம்னு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கதையை கொண்டு போயிருக்காரு டைரக்டர். இந்த படத்தோட பெரிய ப்ளஸ் பாயிண்டே ஆக்ஷன் சீக்வன்சஸ் தான். அதுவும் மாஃபியா பேக்ரவுண்ட்லாம் இருக்கிறதுனால ஆக்ஷனுக்கு பஞ்சமே இல்லைன்னு தான் சொல்லணும். அதுல்யா ரவி தான் ஹரிஷ் கல்யாணுக்கு ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரியும் சூப்பராக இருந்தது. பார்க்கிங், லப்பர் பந்துன்னு தொடர்ந்து வெற்றி படங்களை கொடுத்த ஹரிஷ் கல்யாண் இந்த படத்துலையும் ஸ்கோர் அடிப்பாருன்றதுல சந்தேகமே இல்லைன்னு தான் சொல்லணும். இவரோட acting, action stunts, body language, dialogue டெலிவரின்னு எல்லாமே இந்த படத்துல பக்காவா பண்ணியிருக்காரு. வினய் ராய் அதுக்கப்புறம் சாய்குமாரோட ஆக்டிங்கும் வேற லெவல்ல இருந்தது. படத்துல வர எல்லா கேரக்டர்ஸ்க்கும் முக்கியத்துவம் கொடுத்து ஒரு அழகான படத்தை கொண்டு வந்திருக்காங்க.
இந்த படத்தோட டெக்னிக்கல் டீம்னு பார்க்கும்போது எம்எஸ் பிரபு அப்புறம் ரிச்சர்ட் எம் நாதனோட சினிமாட்டோகிராஃபிக்கு பெரிய கைத்தட்டலே கொடுக்கலாம். அவ்வளோ சூப்பர்பாக இந்த ஸ்டோரிக்கு செட் ஆயிருந்தது. சான் லோகேஷோட எடிட்டிங்கும் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக இருந்தது. திபு நீனன் தாமஸோட சாங்ஸ் அண்ட் பிஜிஎம்மும் நல்லா இருந்தது. முக்கியமாக ஆக்ஷன் சீக்வன்சஸ்க்கு வர பிஜிஎம் எல்லாமே மாஸாக இருந்ததுன்னு தான் சொல்லணும். இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு ஒரு அதிரடியான கதையை பார்க்கணும்னா கண்டிப்பாக இந்த படத்தை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.